அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வசீஃபா டியூப் பார்வையாளர்கள் அனைவரும் அல்லாஹுவின் அருளால் நலமாக இருப்பீர்கள் என நம்புகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வுலகில் எத்தனையோ மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாகவே தனது காலத்தை கழிப்பது இல்லை. மாறாக அவர்களுக்கு சோதனைகளும் வந்து கொண்டேதான் இருக்கின்றன என்பதை நாம் அறிவோம். இன்றைக்குண்டான வசீஃபாவையும் அமலையும் பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சிறிய விஷயத்தை நாம் பார்த்துவிட்டு அந்த வசீஃபா அமலையும் நாம் பார்ப்போம். இங்கு பல மனிதர்கள் பலவிதமான கண்ணோட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சி, துன்பம் மற்றும் சோதனை என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒன்று போல் இருப்பதில்லை. ஒரு சிலருக்கு அன்றாட வாழ்வே சவாலாகத்தான் இருக்கின்றன. சிலருக்கு வியாபாரத்தில் பின்னடைவு, சிலருக்கு உடல் நலக்குறைவு, சிலருக்கு குழந்தையின்மை போன்ற அனைத்து சோதனைகளும் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கின்றன. எனவே சோதனைகள் என்பது அவரவர்களின் வாழ்க்கை முறைகளை பொறுத்தே அமைகின்றன. இவ்வுலகில் சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள் இல்லாத மனிதர்களே இல்லை என்று நாம் சொல்லலாம். ஒருவேளை அவ்வாறு இருப்பார்களேயானால் அவர்கள் இறைவனை மறந்தவர்களாகவே இருப்பார்கள் என்பதை நாம் நிச்சயம் சொல்லிவிடலாம். காரணம் என்ன தெரியுமா? எடுத்துக்காட்டாக ஃபிரௌனை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஃபிரௌன் ஒரு மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன், ஃபிரௌன் கொடுங்கோல் ஆட்சியாளன். ஃபிரௌன் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அந்த ஃபிரௌனுக்கு அல்லாஹ் ஒரு சிறிய தலைவலியை கூட அல்லாஹ் கொடுக்கவில்லை என்பதாக வரலாற்றிலே நாம் காண கிடைக்கிறது. ஒரு சிறிய தலைவலியை கூட அல்லாஹ் அவனுக்கு ஏன் தரவில்லை? காரணம், அல்லாஹுவை அவன் மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். இறைவனை அவன் மறந்து வாழ்ந்து கொண்டிருந்தான். தான் தான் இறைவன் என்று மக்களிடத்திலே பிரகடனப்படுத்தி கொண்டிருந்தான். அதனால் அல்லாஹ் அவனுக்கு சோதனையை தந்ததே கிடையாது. நாம் இதிலிருந்து விளங்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருவனுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய ஞாபகத்தில் அந்த சோதிக்கப்படுபவன் இருந்து கொண்டே இருக்கின்றான் என்பதாகத்தான் நாம் அதிலிருந்து பொருள் எடுக்க வேண்டும். ஆகவே அல்லாஹுவை மறந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். இப்பொழுது நாம் ரமலான் மாதத்தில் இறுதி கட்டமான கடைசி பத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதில் 26 மற்றும் 27ஆம் இரவு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இரவாக கணிக்கப்படுகின்றன. இந்த இரவுகளில் பின்வரும் அமல்களை நாம் கட்டாயம் செய்தே ஆக வேண்டும். இந்த அமலை செய்தால் நம்முடைய துன்பங்கள் நிறைவு பெறும். நம்முடைய துன்பங்கள் நிறைவு பெறுவது அல்லாமல் இதன் மூலம் இவ்வுலகிலேயே நான்கு விதமான பயன்களை நாம் பார்க்கலாம். முதல் பயன் என்ன தெரியுமா? எந்த ஒருவரிடமும் நாம் எந்த ஒன்றுக்கும் தேவை உடையவனாக அல்லாஹ் நம்மை ஆக்கவே மாட்டான். சில தருணங்களில் நாம் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்கலாம், நம்மிடையே அதிகமான செல்வங்கள் இருக்கலாம். ஆனால் நம்முடைய கடைசி காலகட்டத்தில் சிறுநீர் கழிக்க கூட ஒரு சிலருடைய அந்த உதவியை நாட வேண்டியதாயிருக்கும். ஆனால் இந்த அமலை யார் செய்வாரோ மௌத்தாகும் வரை அவர் யாருடைய உதவியையும் நாட வேண்டிய அவசியமல்ல. அல்லாஹ் அவனை அப்படி ஆக்கவே மாட்டான். இரண்டாவது பயன், வாழ்நாள் முழுவதும் நிறைவான ரிசுக்கை அல்லாஹ் அவருக்கு தருவான். மூன்றாவது பயன், மரணிக்கும் நேரத்தில் எந்த விதமான தடையுமின்றி திருக்கலிமா இலகுவாக நம்முடைய நாவிலிருந்து வெளிவரும். நான்காவது பயன், எல்லா மனிதர்கள் மற்றும் படைப்பினங்களின் மனதில் இந்த அமலை செய்பவரை பற்றி உண்டான ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் போட்டு விடுவான். மக்கள் எல்லோரும் அவரை பிரியத்துடன் பார்ப்பார்கள். இவைகள் அனைத்து பயன்களும் எவ்வளவு பெரிய அருட்கொடைகள் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த 26 மற்றும் 27 ஆகிய இரவுகளில் நாம் சூரத்துல் ஃபாத்திஹா, அந்த அமல் என்ன? சூரத்துல் ஃபாத்திஹா அந்த இரண்டு ஆயத்துகளை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் இர் ரஹீம், இந்த இரண்டு ஆயத்தை நாம் இந்த இரண்டு இரவுகளில் 1000 முறை இந்த ஆயத்துகளை நாம் ஓத வேண்டும். 1000 முறை ஓதி துஆ கேட்டால் நமது அனைத்து விதமான தேவைகளும் நிறைவேறும். உங்களுக்கு எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும், அதாவது மலை அளவு துயரங்கள் உங்களுக்கு இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அதிலிருந்து உங்களுக்கான வெற்றி உங்களுக்கு கிடைத்துவிடும். சில ஆண்டுகளுக்கு முன் நண்பர் ஒருவர் தனது மகனை ஒரு சில செயல்களின் காரணமாக அவர் அதிருப்தி அடைந்து அந்த மகனை கண்டிக்கிறார். அவரின் மீது கோபம் கொள்கிறார். கோபமான அந்த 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 வாலிபன், கோபமான அந்த மகன், எனக்கு இந்த வீடு தேவையில்லை என்று வீட்டை விட்டே வெளியேறிவிடுகின்றார். தன்னுடைய மகன் திரும்பி வந்து விடுவான் என்ற நம்பிக்கையில் பெற்றோர்கள் தாயும் தந்தையும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் திரும்பி வந்ததாக பாடில்லை. அந்த மகன் சென்று பல நாட்களாயின, பல வருடங்களாயின, ஆனால் இன்னும் திரும்பி வரவே கிடையாது. அந்த தந்தை எல்லா நண்பர்கள் உறவினர்களுடைய வீடுகளெல்லாம் சென்று சென்று விசாரித்து பார்க்கிறார். ஒரு தகவல் கூட அந்த மகனை பற்றி இல்லை. மருத்துவமனைகளெல்லாம் விசாரித்து பார்க்கிறார், ஒரு தகவல் கூட இல்லை. கடைசியாக ஒரு மார்க்க அறிஞரிடத்திலே சென்றார். இதுபோன்று தன்னுடைய மகன் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டார், இன்னும் வீடு திரும்பவில்லை என்று சொன்னவுடன் நான் மேலே சொன்ன அந்த அமலை அந்த தந்தை செய்தார். அடுத்த நாள் காலையில் அந்த மகன் வீடு திரும்புகிறார். தன்னுடைய தந்தையையும் தாயையும் சந்திக்கிறார். இது உண்மையாக நிகழ்ந்த ஒரு சம்பவம் என்பதை நாம் விளங்க வேண்டும். இந்த அமலுக்கு உண்டான ஒரு சக்தியையும் நாம் இதிலிருந்து விளங்க வேண்டும். எனவே பார்வையாளர்களே, நாங்கள் உங்களுக்கு கூறுவதெல்லாம் என்னவென்றால், இந்த அமலை செய்த பின் நீங்கள் ஷரியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான ஒரு நசீபை அல்லாஹ்விடத்திலே நீங்கள் துஆ செய்ய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தொழுகையை உங்களை விட்டு எல்லா தொழுகைகளும் உங்களை விட்டு எப்பொழுதும் தவறவே தவறாது. நீங்கள் வைக்கக்கூடிய நோன்புகள் வைப்பீர்கள் என்று சொன்னால் அது அந்த கடமை உங்களை விட்டு தவறவே தவறாது. அதே போல் தங்களின் மீது கடமையாக்கப்பட்ட ஜக்காத்து அழகிய முறைகளை நீங்கள் நிறைவேற்றி விடுவீர்கள். அதே போல் ஹஜ்ஜையும் நீங்கள் நிறைவேற்றி விடுவீர்கள்.
அதேபோல் நன்மையான காரியங்கள் அனைத்தையும் முன்வந்து செய்வீர்கள். அதேபோல் தீமைகளில் நீங்களே மனம் வெறுத்து ஒதுங்கி விடுவீர்கள். இந்த அமலை செய்வீர்களே என்று சொன்னால், இந்த அமலை செய்த பின் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி நீங்கள் கேட்க வேண்டும், யா அல்லாஹ், எங்களை அல்லாஹ் நீயும் உனது ரசூலும் எதை தடுத்தீர்களோ அதை விட்டு தடுத்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும், எதை ஏவினீர்களோ அதை அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நீங்கள் யா அல்லாஹ் எங்களுக்கு தா என்று நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். எனவே அடுத்த பதிவில் நாம் இன்ஷா அல்லாஹ் ஒரு புதிய வசீஃபாவோடு நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.